Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய கிருபையினால இந்த வாரம் நாம் தியானிக்கும்படி கர்த்தர் நமக்கு தந்த வார்த்தை, நீங்கள் தேவனுடைய மறைவில் இருக்கிறீர்களா? ஒரு கேள்வி. நாம் தேவனுடைய மறைவில் இருக்கும் பொழுது தேவனுடைய மறைவில் இருக்கிற நமக்கு விரோதமாய் யார் எழும்பி வந்தாலும், என்ன காரியங்கள் எழும்பி வந்தாலும் தேவன் சும்மா இருக்க மாட்டார். இதைத்தான் நாம் தியானிக்க ஆரம்பித்து தியானித்து கொண்டு வருகிறோம். நேற்றைய தினத்தில் நான் அதை உங்களுக்கு சொன்னேன். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிற இன்னொரு வார்த்தையை சொல்லுகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் அதில் கொஞ்சம் நிறைய வாசிச்சாதான் அந்த கான்செப்ட், கர்த்தர் சொல்ற விஷயம் உங்களுக்கு விளங்கும். நான் முதல்ல தேவன் சொல்ற நம்முடைய தலைப்புக்கு உரிய வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்லிவிட்டு எதனால் அவர் இப்படி சொன்னார் என்பதையும் நான் சொல்ல விரும்புகிறேன். நான் வாசிக்கிறேன் பாருங்க. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ஓராவது அதிகாரத்துல பதினான்காவது வசனம், பதினா பதினாலு பதினஞ்சு பதினாறாவது வசனத்தை படிக்கிறேன். பதினாறு மட்டும் படிக்கிறேன். நான் வானத்தை நிலைப்படுத்தி பூமியை அஸ்திபாரப்படுத்தி சீயோனை நோக்கி நீ என் ஜனம் என்று சொல்வதற்காக நான் என் வார்த்தையை உன் வாயிலே அருளி என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன் அப்படிங்கிறாரு. ஆண்டவரே சொல்றாரு, என் கரத்தின் நிழலினாலே உன்னை மறைக்கிறேன். இப்ப என் கையுடைய நிழல் வட்டுச்சு அப்படின்னா இது கொஞ்சம்தான். கர்த்தருடைய கை என்பது வேறு. வானம் அவருக்கு சிங்காசனம், பூமி அவருக்கு பாதபடி. கர்த்தருடைய கைக்கு இன்னொரு அர்த்தம் உண்டு. கர்த்தருடைய ஆவி, இப்படி நிறைய காரியங்களை சொல்லலாம். கர்த்தருடைய கை, ஏன்னா அவரும் அவருடைய சாயலின்படி அவருடைய ரூபத்தின்படி தான் நம்மளை படைச்சிருக்கிறாரு. சரியா? அது மாத்திரமல்ல, நம்மை உள்ளங்கையில வரைஞ்சிருக்கிறேன்னு சொன்னவர் அவர். இப்ப சொல்றாரு, என் கரத்தினுடைய நிழலால் உன்னை மறைக்கிறேன். எதற்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா மேல போட்டிருக்கு, நீ என் ஜனம் என்று சொல்வதற்காக.
எதற்காக? நீ என் ஜனம் என்று சொல்வதற்காக என்னுடைய வார்த்தையை உன் வாயில் அருளி என் கரத்தில் நிழலால் உன்னை மறைக்கிறேன். ஏன் இந்த ஒரு வார்த்தையை கர்த்தர் சொன்னார்? இதுக்கு முன்னால நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, சிறையிருப்பிலிருந்து அவர்கள் மீண்டு வருவார்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் மீட்கப்படுவார்கள், மீட்கப்பட்டவர்கள் திரும்ப சீயோனுக்கு வருவார்கள் என்கிற செய்தியை அவர் சொல்லிக்கொண்டே வருவார். அப்படி சொல்லும்போது அவர்களுக்கு சில விஷயங்களை சொல்லுவார். நீங்க இதனுடைய ஆரம்பத்தை பார்த்தீங்கன்னா, நீங்கள் தோண்டி எடுக்கப்பட்ட துறவையும் வெட்டி எடுக்கப்பட்ட கண்மலையும் நீங்க நோக்கி பாருங்க, உங்களை பெற்ற ஆபிரகாமையும் சாராளையும் நோக்கி பாருங்க, இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே கர்த்தர் வருவார். இதை நீங்க படிச்சாதான் உங்களுக்கு விளங்கும். ஏன்னா தேவன் எதற்காக இந்த வார்த்தையை சொல்றாரு அப்படி சொல்லிட்டு அவங்க ஒரு விஷயம் சொல்றாரு. நான் அதை மட்டும் உங்களுக்கு சொல்றேன். என்ன அப்படின்னா, அது ஒரு வார்த்தையை பாருங்க. நான் வந்து நீதி சரி கட்டுவேன், நான் நீதி, என்னுடைய நீதி வெளிப்படும், என்னுடைய ரட்சிப்பு வெளிப்படும் சொல்லிக்கிட்டே இருப்பார். அதுல ஒரு ரெண்டு வார்த்தையை உங்களை எடுத்து சொல்றேன். என்ன அப்படின்னா, நீங்க பாருங்க, அதே ஏசாயா ஐம்பத்தொன்னு ஏழு, நீதியை அறிந்தவர்களே, என் வேதத்தை இருதயத்தில் பதித்திருக்கிற ஜனங்களே, வேதத்தை இருதயத்தில் பதித்திருக்கிற ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். மனுஷரின் நிந்தனைகளுக்கு பயப்படாமலும் அவர்கள் தூஷணங்களுக்கு கலங்காமலும் இருங்கள். இதே வார்த்தையை மறுபடியும் சொல்றாரு. என்ன தெரியுமா சொல்றாரு? ஆஹ் பதிமூணாவது வசனம், இடுக்கண் செய்கிறவன் அழிக்க ஆயத்தமாகிற போது நீ அவனுடைய உக்கிரத்தின் நிமித்தம் இடைவிடாமல் பயப்படுகிறது என்ன? இடுக்கண் செய்கிறவனுடைய உக்கிரம் எங்கே? சிறைப்பட்டு போவன் தீவிரமாய் விடுதலை ஆவான், அவன் கிடங்கிலே சாவதும் இல்லை, அவனுடைய அப்பம் குறைவதும் இல்லை. தொடர்ந்து படிச்சா உங்களுக்கு விளங்கும். கர்த்தர் இப்படிலாம் சில காரியங்களை சொல்லிட்டு தான் சொல்றாரு. நீ என் ஜனம் என்று அறிவதற்காக, நீ என் ஜனம் என்று, இந்த வார்த்தை ரொம்ப அழகா இருக்கு, நீ என் ஜனம் என்று சொல்வதற்காக, நீ என் ஜனம் என்று சொல்வதற்காக நான் என் வார்த்தையை உன் வாயிலே அருளி என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன். அப்போ கர்த்தர் சொல்ற செய்தி என்ன தெரியுமா? ஒருவேளை உங்களுக்கு நிந்தனைகள் வந்திருக்கலாம், உங்களுக்கு வந்து இடுக்கண் செய்கிறவர்கள் வந்திருக்கலாம், அவர்கள் நிமித்தம் நீங்க பயந்துகிட்டு இருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, நீ என் ஜனம். நீ யாரு? நீ என்னுடைய ஜனம் என்று சொல்வதற்காக நான் என் வார்த்தையை உனக்கு அருளி. ஒரு விஷயம் தெரியுமா? தேவன் அவருடைய வார்த்தையை நமக்கு தந்திருக்கிறார். இந்த உலகத்துல யாருக்கும் கிடைக்காத பெரிய பாக்கியம் நமக்கு அவருடைய வார்த்தை நமக்கு அருளப்பட்டிருக்கு. என்ன வசனம் சொல்லுது? மனுஷன் அப்பத்தினால் மாத்திரம் அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதப்பட்டிருக்கு. அப்ப கர்த்தர் சொல்ற செய்தி என்ன? நீ என்னுடைய ஜனம், நீ என்னுடைய ஜனம், நீ என்னுடைய ஜனம்தான் என்று சொல்வதற்காக என் வார்த்தையை நான் உனக்கு அருளியிருக்கிறேன். என்னுடைய வார்த்தையை நான் உனக்கு அருளி இருக்கிறேன். அது மட்டுமல்ல, என் வார்த்தையை உன் வாயில் அருளி என் கரத்தின் நிழலால் உன்னை மறைக்கிறேன். அப்ப அவருடைய சொல்ற செய்தி என்னன்னா, கர்த்தர் அவருடைய ஜனங்களை தம்முடைய கரத்தின் நிழலால் மறைப்பார். ஆனபடினாலே நிந்தனைகளுக்கு நீங்கள் பயப்படாதிருங்கள். நிந்தனைக்கு என்ன செய்யாதீங்க? மனுஷருடைய நிந்தனைகளுக்கு, அவர்கள் தூஷணங்களுக்கு நீங்க பயப்படாதீங்க. உங்களை நிந்திக்கலாம், உங்களை தூஷிக்கலாம். நீங்க சர்ச்சுக்கு போறது நிமித்தம் ஒருவேளை உங்க வாழ்க்கையில வருகிற உபத்திரவத்தை பார்த்து நீ சர்ச்சுக்கு போய் என்னத்தை கண்டா உனக்கு உபத்திரவம் வருது, உனக்கு முடியாம வருது, உனக்கு பிரச்சனை வருதுன்னு சொல்லி உங்களை நிந்திச்சு உங்களை தூஷிக்கலாம். இயேசுவே சொல்றாரு, என் நாமத்தின் நிமித்தம் உங்களை நூ தூஷித்து நிந்தித்து உங்கள் மீது பொய்யாய் சொல்வார்களே ஆனால் நீங்கள் பாக்கியவான்கள் என்று சொன்னார். மனுஷருடைய நிந்தனைகளுக்கு நீங்க பயப்படாதீங்க. நீங்க என் ஜனந்தான் என்று சொல்வதற்கு என் வார்த்தையை உங்கள் வாயில் அருளி என் கரத்தின் நிழலால் உங்களை மறைப்பேன் என்று கர்த்தர் சொல்றார். மறுபடியும் சொல்றேன், நீங்க கர்த்தருடைய மறைவில் இருக்கிறீங்களா? நீங்க கர்த்தருடைய ஜனங்களா இருந்தால் கண்டிப்பா அவருடைய மறைவில் இருப்பீங்க. நீங்க தூஷணங்களுக்கும் நிந்தனைகளுக்கும் கலங்க வேண்டாம். இடுக்கண் செய்கிறவனுக்கும் நீங்க பயப்பட வேண்டாம். இன்றைக்கு கிறிஸ்தவத்துக்கு விரோதமா, கிறிஸ்தவர்களுக்கு விரோதமா இடுக்கண் செய்வதற்கும் பயமுறுத்துறதற்கும் பலர் பல வேலைகளை செஞ்சிட்டு இருக்காங்க. தேவ சமூகத்திலிருந்து சொல்றேன், கர்த்தர் தம்முடைய கரத்தின் நிழலினால் நிழலால் உங்களையும் என்னை மறைப்பார். ஏன்னா அந்த அதில் படிச்சு பாருங்க, சிறைப்பட்டு போனவன் என்னாவா நிறைய இருக்கும். அது மட்டுமல்ல, நானே ஆறுதல் செய்கிற விரும்பாரு சொல்லிக்கிட்டே இருப்ப, நிறைய இருக்கு அந்த வசனத்துல. இது எல்லாம் சொல்லிட்டு தான் சொல்றாரு, நீ என் ஜனம், நீ என் ஜனம், நீ என் ஜனம் என்று சொல்வதற்காக என் வார்த்தையை உன் வாயில் அருளி என் கரத்தின் நிழலால் உன்னை மறைக்கிறேன் அப்படிங்கிறார். அப்ப தேவன் தம்முடைய கரத்தின் நிழலால் உங்களை மறைப்பார். உங்களுக்கு அவருடைய வார்த்தையை அருளுவார். சரியா? நீங்கள் அவருடைய ஜனம் என்று சொல்வீர்கள். நீங்கள் நிந்தனைகளுக்கு பயப்படாமல், தூஷணங்களுக்கு பயப்படாமல், அதே போல இடுக்கண் செய்கிறவனுக்கு பயப்படாமல் தைரியமாய் வாழ தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். அப்படி செய்வதற்காகத்தான் அவர் தம்முடைய கரத்தின் நிழலால் உங்களை மறைக்கிறார். கலங்காதிருங்க, தைரியமா சொல்லுங்க, நான் கர்த்தருடைய கரத்தின் நிழலில் மறைந்திருக்கிறவன். அந்த கரத்தின் நிழலை மீறி எதுவும் என் வாழ்க்கையில நடந்து விட முடியாது. அதனாலதான் கர்த்தர் சொன்னார், எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வசனம் என்ன தெரியுமா? ஒரு காசுக்கு ரெண்டு அடைக்கலான் குருவி விற்கிறாங்க, ஆகிலும் அவைகளில் ஒன்றாகிலும் உங்கள் பரம பிதாவின் சித்தம் இல்லாம கீழே விழாது.
புரியுதா உங்களுக்கு? ஒரு காசுக்கு ரெண்டு அடைக்கலான் குருவி. நம்ம ஊர் பாஷையில சொல்றேன், பத்து பைசாவுக்கு நம்ம ஊர்ல முதல்ல கூட ஒரு ஒரணான்னு சொல்லுவோம். நான் பத்து பைசா சொல்றேன். பத்து பைசா அப்படின்னு வச்சுக்கோங்கன்னா ஒரு குருவி அஞ்சு பைசா, அஞ்சு பிளஸ் அஞ்சு பத்து பைசா. பத்து பைசாவுக்கு விற்கிற அடைக்கலான் குருவி பத்து பைசாவுக்கு ரெண்டு கிடைக்குது. அந்த அடைக்கலான் குருவி கூட பரமபிதாவின் சித்தம் இல்லாம கீழே விழாது. அப்போ யோசிச்சு பாருங்க, இரத்த கிரயம் கொடுத்து வாங்கப்பட்ட நம்ம விலையேற பெற்றவர்கள். அந்த அடைக்கலான் குருவி கூட பத்து பைசா தான். நீங்களும் நானும் விலையேற பெற்றவர்களாய் இருக்கிறோம். கிறிஸ்து விலையேற பெற்ற இரத்தத்தினால் நம்மை கிரயத்துக்கு கொண்டிருக்கிறார், நம்மை மீட்டிருக்கிறார். அப்ப மீட்கப்பட்ட நீங்க தைரியமா சொல்லுங்க, மீட்கப்பட்ட நீங்க அவருடைய ஜனங்கள். அவருடைய வார்த்தையை உங்களுக்கு அருளி அவர் தம்முடைய கரத்தால் உங்களை மறைக்கிறார், கரத்தின் நிழலால் மறைக்கிறார். அவருடைய மறைவில் இருக்கிற நீங்கள் அஞ்சாதிருங்கள். கர்த்தர் உங்களுக்காக எனக்காக யுத்தம் செய்வார், பெரிய காரியங்களை செய்வார். தைரியமா சொல்லுங்க, நான் கர்த்தருடைய கரத்தின் நிழலில் மறைந்திருக்கிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. நாளைக்கு இன்னொரு வசனத்தை பார்ப்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். God bless you.